அண்ணா
அந்த ரெண்டு மாடும் என்ன பல்லு என்னது சொல்லிட்டுங்க?
அண்ணா இது ரெண்டுமே நாலு பல்லு மாடுங்கண்ணா.
ரெண்டுமே நாலு பல்லு மாடுங்க.
எட்டு மாதம் சேனை.
எட்டு மாதம் சேனைங்களா?
ஆமாண்ணா.
ஏன் என்ன காரணத்தால் எட்டு மாதம் சேனைக்கு போயிட்டீங்க?
அவங்க வந்து
ஆறு மாடுகளோட விலை நிலவரங்கள், பல்லு என்ன, எவ்வளோ பால் கறக்குன்னு பார்த்தலாங்க.
எல்லாம் இதெல்லாம்.
ஆனால் நீங்கள் தொடர்ந்து வந்து கர்நாடகாவில் வந்து மாடுகள் வந்து வார வாரம் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
இங்கே இருக்கிற மாடுகள்லாம் நீங்கள் எடுத்து கொடுத்துட்ட பிறகு மக்கள்கிட்ட கால் பண்ணி கேட்டிருக்கீங்களா? உங்களோட ஃபீட்பேக் என்ன சொல்கிறாங்கண்ணே?
ஆமாங்கண்ணா. எல்லாமே.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா இருக்குண்ணா.
இந்த வாரம் வியாழக்கிழமை erode santhai எப்படி போச்சுங்கண்ணே?
ஆ பரவாயில்லண்ணா, ஒரு நல்லா நிறைய மாடு இந்த வாரம் எடுத்துச்சு.
ஆமாம் ஆமாங்கண்ணே. நம்ம இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து erode santhai வீடியோ ரிலீஸ் பண்ணுவோம். அடுத்த வியாழக்கிழமை வந்து சிந்தாமணி எடுக்கிற சந்தை ரிலீஸ் பண்ணி தான் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆ ஓகேண்ணா. ஆமாங்கண்ணா.
சரிங்க. இப்போ நம்ம வழக்கம் போல ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில இருக்கோம். இந்த சந்தை வந்து கர்நாடகாவில் இருக்கு.
ஆமாங்க.
இன்னைக்கு நம்ம எத்தனை மாடுகள் எடுத்திருக்கோம், சந்தையோட நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
நான் இன்னைக்கு வந்து ஒரு பதிமூணு மாடு எடுத்திருக்கேண்ணா.
சரிங்கண்ணே.
இப்போ இந்த ரெண்டு மாடு வந்து பார்த்தீங்களா, இது வந்து தருமபுரி போகுதுங்கண்ணா.
சந் ம் ரெண்டு மாடு தருமபுரி போகுதுங்க,
ஆமாம், மீதி இருக்கிற மாடெலாம் ஒரு பார்ட்டி எடுத்திருக்கு. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி போகுதுங்கண்ணா, வள்ளியூர்.
திருநெல்வேலி போகுதுங்க. ஆஹா சரிங்க சரிங்க சரிங்க.
ம்
மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்குங்கண்ணே இப்போ?
ஆ பரவாயில்லண்ணா, மார்க்கெட் நல்லா இப்போ கரெக்டாக போகுதுங்கண்ணா.
ஆஹா சரிங்க.
ம்
விலை ஏதாவது க கம்மியாக இருக்குங்களா, அதிகமாக இருக்குங்களா, என்ன ஏதுன்னு சொல்லு.
ஆ கம்மியாக இருக்குண்ணா, விலை இப்போ கம்மியாக இருக்குண்ணா.
ஆ சரி.
ம்
இப்போ ரெண்டு மாடு பிடிச்சிருங்க கையில். இந்த ரெண்டு மாடு வந்து இப்போ எத்தனை பல்லுங்கண்ணே?
ஆமாம் அண்ணா, இது ரெண்டுமே நாலு நாலு பல்லு மாடுங்கண்ணா.
ரெண்டுமே நாலு நாலு பல்லு. கண்ணு போட்டு அடிச்சுங்களா?
ஆமாம், ரெண்டுமே தலையீத்து. ஒரு மாடு கன்று போட்டிருக்கு, ஒரு மாடு சென மாடுங்கண்ணா.
ஒரு மாடு கண்ணு போட்டுருக்கு, ஒரு மாடு சென மாடு. சென மாடு வந்து இன்னும் கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஆமாங்க. இன்னும் இருக்குங்கண்ணா, ஒரு வாரம் இருக்குங்கண்ணா.
சரிங்க. பல்லு நாலு பல்லு தானே?
பாருங்க, நாலு பல்லு, நாலு பல்லுங்கண்ணா.
ஆ ரெண்டுமே சேம் தான் இல்லைங்களா?
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. இப்போ எது கண்ணு மாடுங்க?
இது வந்து கண்ணு மாடுங்கண்ணா, இது வந்து சென மாடு.
ஓகே, இது கண்ணு மாடு இல்லைங்களா? ஆ இவங்களுக்கு நாலு பல்லு தான்.
ஆமாங்க, நாலு.
சரிங்க சரி சரி. எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஆறாவது பல்லு முளைச்சிட்டு இருக்குண்ணா. ஆ
எவ்வளோ பால் கறப்பாங்க
இது வந்து பால் வந்து ஒரு ஒரு மாடு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறக்குங்கண்ணா ஒரு நாளைக்குங்கண்ணா.
ஒரு நேரத்துக்கு? சாரி, ஒரு நாளைக்கு இல்லைங்களா?
ஓ
ஆ ஆ சுழியெல்லாம் சுத்துங்களா?
எல்லாமே சுழிலாம் கரெக்டாக இருக்கு பாருங்கண்ணா. ஒரு சு சுழி தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது, ஒரு ஒரு சுழி தான் இருக்குது.
ஆ ஆ ம் ம் சரிங்க சரிங்க. நல்லா மடி செட்டு இல்லைங்களா? மடி அமைப்பு நல்லா இருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா. ஏ ம் ஆமாண்ணா, என்ன கண்ணு போகிறதுக்கு என்ன ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஏதாவது மடி தான் இன்னும் லூஸ் ஏதாவது இருக்குங்களா? ஆ, கண்ணு போடுறதுன்னு ஒரு வாரம் ஆகும்.
ஆமாம்,
ஆ, கண்ணு போட்ட மாடு கா காம்பெல்லாம் செக் பண்ணிட்டு நல்லா இருக்கான்னு சொல்லி.
எல்லாமே செக் பண்ணி வச்சிங்கண்ணா.
இது ரெண்டுமே தலையத்து தானே?
ஆமாம்மா, ரெண்டுமே தலையிட்டு மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையத்து தான் இல்லைங்களா? சரிங்க. இது இந்த மாட்டோட விலையெல்லாம் எவ்வளோ வந்துச்சுங்கண்ணே?
அண்ணா இந்த இந்த மாட்டோட விலையெல்லாம் ஒரு தொண்ணூறுவாய்க்கு மேலே வந்துருச்சுங்கண்ணா.
விலையெல்லாம் எவ்வளோ வந்துச்சுங்க? ஆ தொண்ணூறுரூவாய்க்கு மேலே வந்துருச்சுங்க.
ம் ஆமாண்ணா.
ம். அடுத்தா இப்போ கையில் ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
அந்த ரெண்டு மாடும் என்ன பல்லு என்னதுன்னு சொல்லிட்டுங்க?
அண்ணா இது ரெண்டுமே நாலு பல்லு மாடுங்கண்ணா.
ரெண்டுமே நாலு பல்லு மாடுங்க.
எட்டு மாதம் சேனை.
எட்டு மாதம் சேனைங்களா?
ஆமாண்ணா.
ஏன் என்ன காரணத்தால் எட்டு மாதம் சேனைக்கு போயிட்டீங்க?
அவங்க வந்து ஃபார்ம் கொஞ்சம் லேட் ஆகும்ண்ணா இதாகிறதுக்கு.
ம்.
பாருங்கள் நாலு பல்லு.
ஆஹா சரிங்கண்ணே
இது பாருங்கண்ணா நாலு பல்லு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ரெண்டுமே நாலு நாலு பல்லுங்கண்ணா. இன்னும் இன்னும் வந்து ஒரு ஒன்றரை மாதம் ஆகும்ண்ணா கண்ணு போகிறதுக்கு ஒரு ஒரு மாடு.
ஆ இன்னொரு ஒன்றரை மாதம் அவன் கண்ணு போடுறதுங்க.
ம்
ஆஹா. இந்த ரெண்டு மாடு எவ்வளோ வந்துச்சுங்க ரேட்டுங்க?
அண்ணா எல்லாமே எண்பது ரூபாய்க்கு மேலே வந்துருச்சுங்கண்ணா.
எண்பது ரூபாய்க்கு மேலே வந்து. இது என்ன ஊர் போகுதுங்க?
அண்ணா இது ரெண்டும் வந்து தேனி போகுதுங்கண்ணா.
ஆ எவ்வளோ பால் கறக்குங்க?
தேனி போகுது. இது ஒரு ஒரு மாடு வந்து ஒரு பதினெட்டுலேருந்து ஒரு இருபது லிட்டர் கறக்குங்கண்ணா.
பதினெட்டுலேருந்து இருபது கறக்கும்.
ஆமாம்
சரிங்க. அந்தாண்ட இருக்கிற மாடு கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்குது, சின்னதாக இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம், அது வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வரையிலும் கறக்குங்கண்ணா.
ஆ அந்தாண்ட சின்ன மாடு எவ்வளோ பால் கறக்குங்கண்ணே?
அண்ணா இது வந்து ஒரு பதினெட்டு கறக்குங்கண்ணா. இது வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கறக்குங்கண்ணா.
ஒரு நாளைக்கு இல்லைங்களா? ரெண்டுமே தலையீத்து தான்.
ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
ஆஹா. சுழியெல்லாம் சுத்தங்களா?
சுழியெல்லாம் கரெக்டாக இருக்குண்ணா.
ஆஹா. அண்ணா இப்போ இந்த இடத்துல வந்து ஆறு மாடுகள் நின்றுட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆ ஆமாண்ணா.
சரிங்க. ஆறு மாடுகளோட விலை நிலவரங்கள், பல்லு என்ன, எவ்வளோ பால் கறக்குன்னு பார்த்தலாங்க.
எல்லாம் இதெல்லாம் இது ரெண்டு ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ஆஹா. ரெண்டாம் ஏத்து மாடுங்களா?
ஆமாண்ணா.
மடி என்ன பார்க்குறது தலையத்து மாதிரி இது எனக்கு என்னவோ.
இல்லைண்ணா ரெண்டு ரெண்டாவது ஈத்து மாடு. இது ரெண்டு தலையீத்துங்கண்ணா.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணே.
ம்
எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னாலும் வந்து ஒரு இருபது லிட்டர் குறையாது வருங்கண்ணா. எல்லாமே வருங்கண்ணா.
இருபது லிட்டர் ஒரு நாளைக்கு இல்லைங்களா? ஆ எவ்வளோ ரேட் வந்துச்சுங்கண்ணே இவங்களாம்?
எல்லாமே ஒரு தொண்ணூறுவாய்க்கு மேலே வந்துச்சுன்னா அந்த ரெண்டு மாடு ஒரு ரூபாய்க்கு மேலே வந்துருச்சுண்ணா.
ஆனால் நீங்கள் தொடர்ந்து வந்து கர்நாடகாவில் வந்து மாடுகள் வந்து வாரம் வாரம் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
இங்கே இருக்கிற மாடுகள்லாம் நீங்கள் எடுத்து கொடுத்துட்ட பிறகு மக்கள்கிட்ட கால் பண்ணி கேட்டிருக்கீங்களா? உங்களுடைய உங்கள்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்கள்ட்ட எப்படி இருக்கு ஃபீட்பேக், என்ன சொல்கிறாங்கண்ணே?
ஆ எல்லாமே கேட்டிருக்கேண்ணா. எல்லாமே நல்லா கறக்குதுங்கண்ணா. எல்லாமே நல்லா இருக்கு பாருங்க. கமெண்ட்ஸ்லேயே பாருங்க, எல்லாம் வந்திருக்கும்.
ஆ சரிங்கண்ணா.
ம்
ஆமாம், இது வரைக்கும் பெருசாக யாருமே வந்து இப்போ இந்த மாடு நான் வாங்கினேன் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு யாருமே பெருசாக கமெண்ட் பண்ணவே இல்லை.
ஆமாங்க. ம்
பெருசான இல்லை, யாருமே கமெண்ட் பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும். சரி சரிங்கண்ணா. இப்போ இன்னைக்கு எடுத்த மாடுகள்லாம் வந்து எல்லாமே சூப்பர் மாடு தான் இல்லைங்களா?
ஆ எல்லாமே நல்ல மாடுங்கண்ணா. ம்
எவ்வளோ பால் கறக்கிற மாடுகள் பொதுவாக தோராயமாக கம்மியாக அதிகம்?
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருபது லிட்டருக்கு மேலே தான் வருங்கண்ணா. எந்த மாடுமே இருபது கீழே எடுக்கல.
ஆ
இந்த ரெண்டு மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஆ ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு நாளைக்கு.
ஆமாம், இது ரெண்டு செப்பரேட் வந்து பாருங்க. வாங்க அது கூட
ஆ இவங்களுக்கெல்லாம் சுழியெல்லாம் சுத்தமானே?
எல்லாம் சொல்லி சுத்தமாக இருக்குண்ணா.
ஆஹா.
ம் பாருங்க
இவங்களுக்கெல்லாம் என்ன ஃபீடு கொடுப்பாங்கண்ணே இந்த அளவுக்கு அந்த இந்த குவாலிட்டியாக கொண்டு வர்றதுக்கு?
அண்ணா. இந்த ரெண்டு மாடும் பாருங்க, ஒரு ஐம்பது லிட்டர் வருங்கண்ணா.
ஆ ஆ என்ன ஃபீடு கொடுப்பாங்கண்ணா? என்ன ஃபீடு கொடுப்பாங்க?
அண்ணா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை தவிடு, மக்காசோள தட்டு போடுவாங்கண்ணா.
சரிங்க. ஆஹா.
ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டாம் ஏற்று மாடுங்க.
ஆமாங்க.
ஆஹா.
ம் இது ரெண்டுமே சென மாடுங்கண்ணா.
கண்ணு போட்டுச்சுங்களா சென மாடுங்களா?
இனி இன்னும் வந்து ஒரு வாரம் ஆகுங்கண்ணா கண்ணு போகிறதுக்கு.
ரெண்டுமே சென மாடு. ஆ ஆ சரி, இப்படி திருப்பிட்டு வாங்கண்ணே.
ம் ம் வா.
மடிக்குச்சி மாதிரி இருக்காது இல்லைங்களா?
இல்லைங்கண்ணா, அதெல்லாம் எதுவும் கிடையாது. ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு ஐம்பது லிட்டருக்கு மேலே தான் கறக்குங்கண்ணா.
ஆ ஆ. ஏற்கனவே நம்ம சங்கரா என்ன சங்கரன் கோயிலுக்கு எடுத்து கொடுத்தது வந்து ரெண்டு மாடு நாற்பது லிட்டரு நாற்பத்தஞ்சு லிட்டர் கறக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களாண்ணே?
ஆமாம் ஆமாங்கண்ணா. இது ரெண்டு ஐம்பது லிட்டர் வருங்கண்ணா.
ஆ ஆ. பட் ஆனால் இதை மெயின்டைன் பண்ணணும், பார்த்துக்கணும் இல்லைங்களா?
ஆ ஆமாண்ணா. ம் விடு விடு விடு.
நார்மல் மாடு மாரி பார்த்துக்கிட்டோம்னா கஷ்டம்தான்.
ஆமாம், மெயின்டெனன்ஸ் அந்த அளவு.
ஆனால் இப்போ நீங்கள் சிந்தாமணி எடுக்கிற மாடு எல்லாமே வந்து இருபது லிட்டரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா. இது ரெண்டுமே பாருங்க, இது ரெண்டுமே சேர்ந்து ஒரு நாற்பத்தஞ்சு லிட்டர் கேரண்டியாக கறக்கணும்.
சரிங்கண்ணா. இப்போ அந்த ப்ரீடுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதை எப்படி நம்ம செலக்ட் பண்ணுறது?
ஆமாங்கண்ணா.
ப்ரீட் மாடா எப்படி இருக்கும்னு?
அண்ணா ப்ரீடுங்கிறது என்னென்ன கலர் இருக்குது, நல்ல தலை இருக்குது, அதை பார்த்து செலெக்ஷன் பண்ணலாண்ணா.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணே.
இது பாருங்க, தோல் நைஸ் பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஸ்கின் பாருங்கள், எந்த அளவுக்கு நைஸ் இருக்குது பாருங்கள்.
ம் ம்
இந்த ஸ்கின் பாருங்கள், எந்த அளவுக்கு நைஸ் இருக்கோ அந்த அளவுக்கு பால் கிடைக்கணும்.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம் இது மாடு வந்து சென மாடுங்கண்ணா.
ஆ
இது வந்து குட்டி மாடு.
ம் ம் சரிங்கண்ணே. இப்போ நம்ம மாடாக எடுக்கும்போது ஓகே இது தெரியுதுங்க ஹைட் வெயிட்டு.
ஆமாண்ணா.
கண்ணுக்குட்டி எடுக்கும்போது எப்படி செலக்ட் பண்ணி எடுக்கலாம்?
கண்ணுக்குட்டி எடுக்கும்போது பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா. வாங்கண்ணா, ப்ரீடு கன்று வேணும்னா எடுத்துக்கலாம் வாங்க.
ஆஹா.
பாருங்கள்.
நல்ல தரமாக இருக்குங்கண்ணா மாடு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இந்த கால்லாம் பாருங்கள், நம்ம பிளாக் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நல்லா வெயிலுக்கு நல்லா தாங்கணும்.
ஆஹா.
குழம்பு பாருங்கள், நல்லா தாங்கும்.
ஓ, குழம்பு குழம்பு சொல்கிறீங்க. ஓகே. ஆ
கால் குழம்புலாம் பாருங்கள், நல்லா வெயில் நல்லா தாங்கணும்.
ஆ ஆ குழம்பு வச்சும் பார்க்கலாம் சொல்கிறீங்களா?
குழம்பு வச்சும் பார்க்கலாம்ண்ணா. இங்கே பாருங்கள், மூக்கு பாருங்கள், நல்லா பிளாக்ல இருக்குது.
ஆ ஆ
அவங்களுக்கு கொஞ்சம் வெயில் ஏரியாங்கிறதுனால கொஞ்சம் கிராஸ் மாடாக எடுத்து கொடுத்துருவாங்க. பாருங்கள், மூக்கு நல்லா பாருங்கள், நல்லா ஃபுல் பிளாக்ல இருக்குது.
ஆ ஆ ம் ஆமாம், அவங்களுக்கும் பிளாக் இருக்குது.
ம்
ஆ, இவங்களாம் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வெயில் தாங்கி மேயும் சார்.
வெயில் தாங்குவாங்கண்ணா. நாலே பல்லு தாங்கண்ணா. இங்க பாருங்கள்,
ஆ சரிங்கண்ணா சரிங்க.
நாலு பல்லு தான். நல்லா கறக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இவங்க எப்படி மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்களா இல்லை ப கட்டி போட்டு வளர்க்குறவங்களா இவங்க?
அது நாலு பல்லு தான். ரெண்டு மாடுமே நாலு பல்லு தான். அண்ணா அண்ணா இதெல்லாமே நல்லா மேய்ச்சல் மாடுங்க தாண்ணா.
இல்லை, இது மேய்ச்சல் மே விட்டால் மேயுங்க.
எல்லாம் காட்டில் விட்டுட்டோம் நல்லா மேயிற மாடுங்க. எங்கெல்லாம் ஃபார்ம்லாம் கிடையாதுங்க.
ஆ ஆ ஃபார்ம் அவங்களுக்கு கிடையாது.
நாங்கள் அதிகம் எல்லாமே ஃபா வீட்டில் வளர்த்துற மாடுங்க தான் எல்லாமே.
ஆ இல்லை இல்லை, இது வீட்டு வளர்க்குற மாடுங்க.
ஆமாங்க.
வாங்கிட்டு போகிற கஸ்டமர் வந்து ஃபார்ம்காரங்க வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ வாங்கிட்டு போகிறீங்க, ஃபார்ம் கார் வாங்கிட்டு போகிறாங்கண்ணா. ஆனால் மேக்ஸிமம் வந்து ஃபார்ம் கார் எல்லாமே இங்கே தான் வந்து எடுக்கிறாங்கண்ணா.
ஆ ஆ
இப்போ எடுத்த ப பதிமூணு மாடுமே வந்து ஃபார்ம் கார் தான் எடுத்திருக்கு.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாங்க. ம் இது வந்து ஒரு இருபது லிட்டர் கறக்கணும்.
இவ் இவங்க எத்தனை பல்லுங்க?
இவங்க வந்து நான் ஆறு பல்லுங்கண்ணா.
ஆறு பல்லு. இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்க
பாருங்கள் அண்ணா, இதெல்லாம் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி கறக்கணும் பாருங்கண்ணா.
அண்ணா? எவ்வளோ பால் கறப்பாங்க? இருபது லிட்டருங்களா? ஆ ஆ மொத்தம் நீங்கள் எத்தனை மாடுங்கண்ணே?
அண்ணா இது மொத்தம் வந்து ஒன்பது மாடு எடுத்துருக்கண்ணா. இது எல்லாமே வந்து கோவில்பட்டி ஆறு மாடு போதுங்கண்ணா.
ஆ ஆ
விழுப்புரம் வந்து ஒரு மூணு மாடு போதுங்கண்ணா.
ம் ம் ம மணப்பாறைக்கு எத்தனை?
அண்ணா மணப்பாறைக்கு வந்து ஒரு நாலு மாடுங்கண்ணா.
ஆ
கோவில்பட்டி ஒரு ஆறு மாடு.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்க. என்ன இப்போ கையில் நாலு மாடு பிடிச்சிருக்கீங்க, ஒவ்வொரு மாடாக பற்றி சொல்லிட்டுங்கண்ணே.
ஆ ஆமாங்கண்ணா. அண்ணா இது வந்து ஆறு பல்லு. இது நாலுமே ஆறு பல்லு மாடுங்கண்ணா.
நாலுமே ஆறு பல்லு மாடுங்க.
ஆமாங்க. இது நாலு மாடு வந்து பார்த்தீங்களா கோவில்பட்டி போகுதுங்கண்ணா.
கோயில்பட்டி. அது என்ன எப்பயுமே எப்பயுமே பேட்ச் பேட்சாக பிடிக்கிறீங்க?
கோவில்பட்டி போகுது.
ரெண்டு பல்லு ஒரு பேட்ச் பிடிக்கிறீங்க, நாலு பல்லு ஒரு பேட்ச் பிடிக்கிறீங்க, ஆறு பல்லு ஒரு.
ஆமாங்கண்ணா. பார்ட்டி என்ன சைஸ் கேட்குறாங்களோ நம்ம அந்த மாதிரி எடுத்து கொடுக்குறது தானே நம்ம வேலை.
ஆ ஆ சரிங்கண்ணே சரி.
ஆ இது பாருங்கள், ஆறு பல்லு தான் பாருங்க.
அப்படியே அப்படியே இது இப்படி ஓட்டிட்டு வாங்கண்ணே.
வாங்க.
ஆ ஆ சரி சரி, விடுங்க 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 விடுங்க, அப்படியே ஓட்டிட்டு போங்க பக்கம்.
ம் இருங்க.
எவ்வளோ பால் கறக்கிற மாடுங்களா?
எல்லாமே வந்து ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. எல்லாமே சுழியெல்லாம் சுத்தம் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
ம் ம் எல்லாமே தலையத்தா ரெண்டாம் ஈத்தா ஏதாவது இருக்குங்களா?
எல்லாம் ரெண்டாவது ஈத்து மாடுங்களேண்ணா.
ஏதோ ஒன்று ஒன்று அந்த ஒயிட் பேட்ச் அதிகமாக இருக்குது, தலையத்து இருக்க மாதிரி இருக்குது எனக்கு என்னவோ.
இல்லைண்ணா, எல்லாமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா. இதெல்லாம் ஃபார்முக்கு போகுதுங்கண்ணா.
ஆ ஆ
ம்
அண்ணா இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே
எல்லாமே இது எல்லாமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ஆ ஆ
இது அப்படியே ஃபார்முக்கு போகுதுங்கண்ணா எல்லாமே.
சரிங்கண்ணா சரிங்க சரிங்கண்ணா.
ம்
ஆ
இந்த மார்க்கெட்டை வந்தீங்கன்னா இருபது மாடு முப்பது மாடு ஒரே டைமில் எடுத்துக்கலாங்கண்ணா. ஐம்பது மாடு கூட எடுக்கலாம். செலெக்ஷன் மாடா
ஆ ஆ சிந்தாமணி மாட்டு சந்தை இல்லைங்களாண்ணே?
சிந்தாமணி மாடு மார்க்கெட்ண்ணா.
வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்குது சந்தைங்க.
எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை காலையிலண்ணா.
சரிங்க சரிங்க. அண்ணா உங்களுடைய நம்பர் சொல்லுங்கண்ணே.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஒன்று பத்து எழுபத்தஞ்சுங்கண்ணா.
சரிங்க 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 சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
இதில் வாட்ஸ்அப் இருக்குங்கண்ணா.
சரிங்க. என்னென்ன கிழமை என்னென்ன சந்தைக்கு போவீங்கண்ணே?
வியாழக்கிழமை ஈரோடுண்ணா,
சரிங்க
ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி.
சரிங்க.
பாருங்கள், நல்லா பாருங்கள், மண்டி வச்சு பாருங்கள், எல்லாமே இருக்குது.
ஆஹா.
வியாழக்கிழமை erode, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை காரிமங்கலங்கண்ணா.
ம் ம் செவ்வாய்க்கிழமை காரியமங்கலம் இல்லைங்களாண்ணே?
மூணு மார்க்கெட் வருவாங்கண்ணா.
ஆஹா. சரிங்கண்ணா சரிங்க சரிங்க. நம்ம போன பதிவில் வியாழக்கிழமை வந்து வாங்கின மாடுகள் வந்து நம்ம லைவாக போட்டிருந்தோம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. இன்றைக்கி ஈவினிங் போட்டுருங்கண்ணா, டெலிகரஸ் பண்ணிடுங்க.
சரிங்கண்ணா. இது அடுத்த வாரம் ஏதாவது இல்லை?
மாடு பாருங்கண்ணா, நல்லா குவாலிட்டியாக இருக்குண்ணா. இங்கே வர மாடுங்க எல்லாமே நல்லா நல்ல குவாலிட்டியான மாடுங்க தான் வரும்.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்க.
பாருங்கள் எவ்வளோ லென்த்து பாருங்கள், உடம்பு பாருங்கள் அப்படி.
ம்
ஆ
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிண்ணா.